அதனால என்ன சார், நீங்க வந்து அடுத்த டைம் இது மாதிரி நீங்க சொல்லணும். ஒரு மீட்டிங்கு எது இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து கலந்துக்க சொல்லுங்க, நல்லது. அது என்னுடைய வேண்டுகோள், எல்லாருமே செய்யணுன்ற. அப்பதான் அமைப்பு வளரும் கண்டிப்பான முறையில்.
எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில் இருக்கோம். இப்போ நம்ம ஒரு தலைமைக்கு வந்துட்டோம். நம்ம தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். அவர் அதை பண்ணார் இதை பண்ணார்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பாக வளர போகணும். சொன்ன மாரி வந்து அண்ணனை வந்து ஒரு எம்எல்ஏ ஆக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை இருக்குது. நம்ம வந்து ஏன் எடப்பாடி கிட்ட கூட்டணி வச்சோம் எனக்கு பிடிக்காது இருக்கிற சார். ஏன்னா அண்ணன் வந்து ஒரு தலைமையில் இருக்க சும்மா அவருக்கு தெரியும் எல்லாமே. அவர் எப்படி ஸ்டெப்பாக இவ்வளோ நேரம் நான் 20 வருஷமாக பார்த்துன்னு இருக்கேன் அண்ணனை. எந்த ஒரு தவறான பாதையில் நம்மளை அழைச்சின்னு கொண்டு போக மாட்டார். அவர் போகிறாருன்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அதனால் வந்து நம்ம தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்கணும். நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லா கட்சியிலும் இருக்கோம், அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அண்ணன் இப்போ எடுத்து வைக்கிற அந்த ஸ்டெப்பை நம்ம போனால் அடுத்த வாட்டி நம்ம ஆட்சி அதிகாரத்தில் நம்ம இருக்கலாம் சொல்லிட்டு இந்த தருணத்தில் எல்லார்கிட்டையும் சொல்கிறேன். நம்ம இப்போது இரட்டை இலைக்கு ஆதரவாக நம்ம ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் சொல்கிறேன். அதேமாரி மகளிர் அணியை மகளிர் தனி எல்லாரும் கூட்டின்னு போகணும்னு சொல்லிட்டு இந்த தருணத்தில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட நிறுவன நிறுவனர் ஐயா அவர்களுக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மகளிர் அணி வந்திருக்கும் அந்த தலைவிக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சுதந்திரம் உண்டு, ஒவ்வொரு கட்சியில் இருக்கலாம். ஆனால் தலைமை சொல்கிறது வந்து கட்டுப்பட்டு நடக்கிறது அது ஒரு கரெக்டான ஒரு முடிவு. மேடம் கரெக்டாக நான் சொல்கிற பாயிண்ட்டை கரெக்டாக சொன்னாங்க. 1000 ருபீஸ் கொடுத்தீங்க, எல்லாருக்கும் கொடுத்தியா? முந்தி வந்து லேடிஸ்லாம் வந்து அமைதியாக வீட்டில் வந்து கேட்பாங்க. இப்போ தெருவில் ஸ்ட்ரைட்டாக கேட்குறாங்க வேட்பாளரை, நீங்கள் வந்து கொடுக்க சொன்னீங்களா கொடுத்தீங்களா அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக வாக்குவாதம் பண்ணுறாங்க. இதேமாரி வேட்பாளர் நிற்க முடியல, அந்த சொல்லி பயந்து அப்படியே நழுவி போயிடறாங்க வேட்பாளர். பொதுவாக வந்து திராவிட முன்னேற்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லி பொய் சொல்லி ஆட்சி தக்க வச்ச ஒரே கட்சி உலகத்திலே டிஎம்கே தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் பிறந்தேன். கலைஞர் வீட்டுக்கு எங்களுக்கும் 20 கிலோமீட்டர் தான் வீடு, திருக்குவளை கிலோமீட்டரில் திருத்துறைப்பூண்டி தான் நம்ம சட்டமன்ற தொகுதி. கம்யூனிஸ்ட் தான் வரும். எங்களுடைய ஃப்ரெண்டெல்லாம் உலகநாதன் கம்யூனிஸ்டாக வந்து இப்போ இல்லை, இப்போ பழனிசாமி இருந்தார், அவர் தான் வேறு. ஏன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, நீட்டை வந்து நான் ஃபஸ்ட்டு சைன் பண்ணி எடுத்து சொன்னாங்க. ஒரு துரும்ப கூட செய்யலை. அது ஒரு கேஸ் போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு பண்ணாங்களா, ஒரு இது முதற்கொண்டு பண்ணலை. பெட்ரோல் விலை வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, மத்திய கவர்மெண்ட் ஆச்சு இந்த 102 ரூபாவோட பெட்ரோலை 2 வருஷமாக தக்க வச்சுட்டு இருக்கான். டாலர் வந்து ஏறு இறங்கு ஏறு இறங்கும். அவங்களோட திறமையால் அந்த பெட்ரோல் வந்து 100 ருபீஸ் 102 வரைக்கும் வச்சுருக்காங்க. இவங்க 42 ரூபா 50 காசு இவங்க வாங்கிக்கிறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு. ஒரு 10 ரூபா கூட லெஸ் பண்ணல.
10 ரூபா லெஸ் பண்ணால் எனக்கு 90 ரூபா கொடுப்பாங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். இவங்க அதை குறைக்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி குறைக்க முடியும் இவங்க? இது ஒரு பாயிண்ட். அப்புறம் வந்து இலவசத்தில் பாதி வந்து கொடுக்குறத கமிஷன் பேசியில் கொடுத்து காலி பண்ணிட்டாங்க. மேலே சொன்னது மாதிரி அந்த என்ன சொல்கிறது.